வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சுதந்திரம் பெற பாடுபட்ட முன்னோர்களை கௌரவப்படுத்த பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு வீடுகளில் மின்விளக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார் சமூக சேவை அமைப்பு நிறுவனர் த.கோடீஸ்வரன். சென்னை திருவொற்றியூர் பூந்தோட்டம் தெருவில் கடந்த நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக கல்வி, விளையாட்டு, இலக்கியம், சுகாதாரம், கட்டமைப்பு வசதிகள் என பல்வேறு வழிகளில் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி பணியாற்றி வரும் அமைப்பான சமூக சேவை சங்கத்தின் நிறுவனர் கோடீஸ்வரன். இந்த சமூக சேவை சங்க அமைப்பின் மூலம் வருடந்தோறும் திருவள்ளுவர் போற்று விழா, ஆசிரியர் போற்று விழா நடத்தி வருகின்றார். சமூக சேவை சங்கத்தின் நிறுவனர் கோடீஸ்வரன் வருகின்ற பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுதந்திர தின நாளை கொண்டாடும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற பாடுபட்ட முன்னோர்களை கௌரவிக்கும் விதமாக அவரவர் தமது வீடுகளில் பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் மின் விளக்குகள், மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைத்து கௌரவப்படுத்துமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது சம்பந்தமாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆனந்த சுதந்திரம் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம் இந்திய திருநாட்டின் சுதந்திர நாள். இந்நன்னாளில் நமது சுதந்திரத்தை போற்றவும் மென்மேலும் பேணி பாதுகாக்கவும் வருகின்ற பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பனிரெண்டு மணிக்கு நமது வீட்டின் மின் விளக்குகளை, மெழுகுவர்த்திகளை எரியவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் சுதந்திரம் பெற தன் உயிர், குடும்பம், அனைத்து சுகங்களையும் இழந்து பாடுபட்ட நம் முன்னோர்களின் தியாகத்தை போற்றவும், இனி வரும் காலங்களில் நம் சுதந்திரத்தை போற்றி பேணி பாதுகாக்க உள்ள நம் தலைமுறைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாகவும் இதனை நாம் அனைவரும் செயல்படுத்த இருகரம் கூப்பி வேண்டுகிறோம். மேலும் கடந்த பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தனது ஓய்வு காலத்தில் எந்த பதவியையும் ஏற்கப் போவதில்லை என்பதுடன் அடுத்த தலைமை நீதிபதி பதவி ஏற்க உள்ள நீதியரசர் பி ஆர் கவாய் அவர்கள் அடிப்படை உரிமைக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் நிற்பார் என பாராட்டி பேசினார். அண்மையில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் நாட்டை தாங்கி நிற்கும் மூன்று தூண்களிலும் உயர்ந்தது அரசியல் சாசனமே என்பது என் கருத்து என கூறினார். அந்த அளவிற்கு அரசியல் சாசனத்தை முன்னின்று உருவாக்கி தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் எண்ணங்களை உணர வேண்டும். மேலும் நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தனது ஓய்வு காலத்தில் சட்டத்துறையில் ஏதாவது செய்ய முடியுமா என பார்ப்பேன் என்றார். அவரை போன்றே நாட்டின் பல்வேறு துறைகளில் இருந்து ஓய்வு பெறுபவர்கள் அந்தந்த துறைகளில் தங்கள் அனுபவங்கள், அறிவு திறன்களை பயன்படுத்தி நாட்டின் நலனிற்கு இயன்றதை செய்து நாட்டை மென்மேலும் முன்னேற்ற பாதையில் செலுத்தும் ஒரு சூழலை உருவாக்க வேண்டுகிறோம். மேற்கூறிய அரசிந்தனையுடன் முன்னதாக கூறிய வண்ணம் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பனிரெண்டு மணிக்கு நமது நாட்டின், குறிப்பாக தமிழக மக்கள் நாம் அனைவரும் வீடுதோறும் விளக்கேற்றி சுதந்திர நாளை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். இருகரம் கூப்பி வேண்டும். த.கோடீஸ்வரன், நிறுவனர், சமூக சேவை சங்கம். இவ்வாறு அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.